திருமயத்தில் அதிமுக சார்பில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தண்ணீர் பந்தலை புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் PK Vairamuthu அவர்கள் திறந்து வைத்தார். பொதுமக்களுக்கு வெள்ளரிக்காய், நுங்கு, சாத்துக்குடி, பானகம், மோர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் தெற்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் எம். சரசு மாரிமுத்து ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அன்னதானத்தை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் PK Vairamuthu அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் கோணாம்பட்டு மணிகண்டன், குழிவிரை பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் குளத்துப்பட்டி முத்துராமன், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர்கள் சிவக்குமார், புலிவலம் இளவரசன், பாலாஜி, குமரேசன், அடைக்கலம் காத்தான், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் விக்னேஸ்வரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.